விட்டா யாரோ எனக்கில்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. இவ்வளோ மழையில பார்த்தீங்கன்னா நாங்கள் vlog எடுத்துகிட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சென்னை வரோம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. சென்னை எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காரு தான் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை நாவலூரில் இருக்கிற கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோருக்கு தாங்க இப்போ வந்து நம்ம வந்தோம். வந்த நேரமோ என்னமோ தெரில, மழை கொட்டுது. அட்டாத என்ன அடமழையில விடாத என்ன சொல்லுவாங்க, அதான் வேலை பார்க்குறோங்கிற மாதிரி ஆயிருச்சு.
வேலை பார்க்குறோம்.
இருந்தாலும் ஓகே, நமக்கு வந்து கார் முக்கியம். நம்ம வந்து பார்க்க போகிறோம், நமக்கு எந்த கார்லாம் செட் ஆகுது, என்ன ரேட் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்தோம். சரி, டக்குனு இது ஒரு vlog எடுத்து போட்டுனா மேபி நீங்களும் வந்து செகண்ட்ஸில் கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் சரின்னு சொல்லிட்டு vlog எடுக்கிறோம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் நிறைய ஸ்கீம் எல்லாம் சொல்லியிருந்தாங்களா, அதெல்லாம் ஓகேவா இருந்துச்சு. நம்ம தான் நிறைய நல்ல விஷயம்லாம் உங்களுக்கு சொல்லுவோம்ல, முக்கியமான நல்ல விஷயம்லாம். அதனால சரி, அதனால தான் vlog. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வந்து எந்த கார் வாங்க போகிறோம், எவ்வளோ ரேட்டு எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ எதுக்காக வந்து நம்ம செகண்ட்ஸ் கார் எடுக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புது கார் வாங்குற அளவுக்கு நம்ம இன்னும் ஆகலை, செகண்ட்ஸ் கார் தான் பார்க்க வந்திருக்கோம். ஏன் வண்டியில இடம் பத்த மாட்டேங்குதுங்க. இவர் முன்னாடி உட்காந்துக்கிறாரு, எங்க ரித்திகா உட்காந்துக்குது, சோபி உட்காந்துக்குது, நான் பின்னாடி இடம் பத்தாம ஒரு பிரேக் போட்டா கூட முன்னாடி போறேன். ஏதாவது பின்னாடி சாயிற மாதிரி அவ்வளோ பயமா இருக்கு. எனக்கோசரம் தான் கார் எடுக்கிறோம்.
சரி வாங்கிடலாம் வாங்கிடலாம். அதுக்காக தான் வந்திருக்கோம். வந்து வாங்கிடலாம்.
பார்ப்போம்,
நல்ல நல்ல காரை பார்த்து சூப்பராக ஒன்று வாங்கி.
நமக்கு மாடல் பிடிக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் இப்போ கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த செக்லாம் பண்ணி அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்களா. அந்த டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்வேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன் காரு. இன்னும் அப்படியே அடுத்தடுத்த லைன் போகுது. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் இருக்கு அந்த கடைசி வரைக்கும். அது அந்த ஏய் அங்கெல்லாம் ஒரு கார் இருக்குங்க.
ம்
இவ்வளோ கார் இங்க வச்சிருக்காங்க. நமக்குன்னு ஒரு கார் இல்லாமலா போயிடும். ஆனா எல்லாம் பெருசு பெருசா இருக்கு இல்லைங்க கார்லாம்.
சூப்பராக இருக்குது இந்த காரில் பாரு, சூப்பராக இருக்கு பாரு.
எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு கார் வாங்கி அப்படிலாம் போஸ்ட் கொடுக்கறது எனக்கு ஆசை. நான் சொந்தமா கார் வாங்கி, ஏங்க நம்ம கார் வாங்கினா என்ன என்னை தூக்கி இங்க நிக்க வைப்பியா?
அங்கே வச்சு ஒரு ரீல்ஸ் ஒன்று மட்டும் எடுத்து போட்டால் அவனுக்கு திருப்தி ஆகிட்டான். அதுதானே பார்க்குறேன். சரி ஓகே, எடுத்துடலாம்.
ஏங்க நீ தாங்க சொல்லியிருக்க, சொல்லல?
சொந்த கார், அது அதுவும் சொந்த காரில் தான் எடுக்கணும்.
ஏஹ இல்லைங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கார் வாங்கிட்டு ஒய்ஃபை தூக்கி நிக்க வைக்கிறாங்க, ஒய்ஃபோ குழந்தைங்களையோ. எங்க வீட்டுக்காரர் எப்பயும் நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தானே ஃபர்ஸ்ட், அதனால என்னை தூக்கி இங்க நிக்க வை.
கண்டிப்பாக.
என் காலில் ரெட் கலர் பூசி இங்க நிக்க வைக்கணும். நம்ம எந்த கார் வாங்குறோமோ அங்க.
ஏன் செகண்ட்ஸ் கார்னு பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் காரே பெட்டரா இருக்கிறப்ப நம்ம ஏன் புது கார் எடுக்கணும்? நம்ம அமௌண்ட்டுக்கு இப்போ நார்மலாக ஒரு எப்படி சொல்றது, ஒரு நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே ஒரு பொருள் வாங்க முடியும். இப்போதைக்கு எங்களுக்கு வந்து செகண்ட்ஸ் கார் போதும் அப்படிங்கிற மாதிரி தோணி இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம் கூட இருக்கு. அந்த ஸ்கீமை பத்திலாம் சொல்லுங்க கொஞ்சம் டீட்டெயிலாக, எங்க வீட்டுக்காரர் சொல்லுவார்.
ம். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த ஸ்கீமை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்றேன். இப்போ இந்த கார் நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கார் நல்லா இருக்கு, வாங்க. இப்போ இந்த கார் வந்து இப்போ வாங்கிட்டு போயிட்டீங்க. இப்போ இந்த கார் வாங்கணும்னா அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஜீரோ பேமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கார் எடுத்துக்கலாம். சிவில் ஸ்கோர் வந்து இப்போ நம்மளோட வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஜீரோ பேமெண்ட்ல வந்து இந்த கார் எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த கார் எடுத்துட்டு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு நம்ம இந்த கார் எடுத்துருக்கலாமா இல்லை வேற கார் எடுத்துருக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா ஒரு வாரத்துல வந்து நீங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற கார் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதை விட நமக்கு பெட்டர் என்னங்க வேணும்? அதுவே பாத்தீங்கன்னா நீங்க சென்னையில இருக்கிறவங்களா இருந்தா வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபா நீங்க கட்டினீங்கன்னா போதும், இவங்க கார் எடுத்துட்டு வீட்டுக்கே வந்துருவாங்க. நீங்க டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கலாம், ஓட்டி பார்க்கலாம். ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து அந்த கார் பிடிக்கல அப்படின்னா தொண்ணூத்தொன்பது ரூபாய் அவங்க ரிட்டர்னும் கொடுத்துருவாங்க, கார் அவங்க எடுத்துட்டு வந்துருவாங்க. இங்க பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் கார் நிக்குது. எல்லா வெரைட்டிலையும் இருக்கு, எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாயில இருந்து செகண்ட்ஸ் கார் பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா செகண்ட்ஸ்லயே கார் வச்சிருக்காங்க. இந்த காரை எடுத்துட்டு போறோம் அப்படின்னா செகண்ட்ஸ் எல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, புது கார் வாங்கிட்டான் போல அப்படிதான் சொல்லுவாங்க. ஏங்க, இந்த ரெட் கலர் நல்லா இருக்கு பாரு.
ஆ.
ஆ
சூப்பரா இருக்கு துர்கா.
ஏங்க செம்மையா இருக்குங்க. ரெட் கலர் கூட நமக்கு எடுத்தா சூப்பரா இருக்க மாட்டேங்குது.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு காருமே நூத்தி நாற்பது செக்கப் முடிச்சுதான் இங்க வந்து சேல்ஸுக்கே நிறுத்துறாங்கங்க. ஆனா இது அழகா இருக்குல்ல இந்த கார், ரெட் கலரு செம்ம கிளாஸியா இருக்கு.
ம்.
உட்காந்தோமா அந்த ரெட்டும் சூப்பரா இருக்குங்க. இது ரெண்டும் ஒண்ணுதான் நட்டுக்குது, அந்த பொம்மை தான் வேற மாதிரி இருக்கு இல்ல.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். இந்த கார் பாத்தீங்கன்னா இங்க வாங்க, இங்க பாருங்க, இயரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பெட்ரோல். இந்த கார் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஓகேங்களா? அப்படியே வாங்க. அம்மா உலகத்துல என்னெல்லாம் அதிசயம் இருக்க மாட்டேங்குது. இந்த கார் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இப்ப இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கு இல்லைங்க.
ம்.
நல்லா பளிச்சுன்னு நம்ம பார்த்ததும் உடனே எடுக்கலாம்னு தோணும். ஏன் இந்த சைடு கார்லாம் பாரு எப்படி இருக்குன்ட்டு.
ம். ம்.
ஐயோ, நம்ம என்ன கலர் வேணுமோ எல்லா கலரும் எடுக்கலாம் மாட்டேங்குது. வந்து கலருக்கு வந்து பஞ்சமா இருக்காதாட்டுக்குது இல்ல?
ஆமா.
நான் நான் ஒயிட் ஆஹ் இது இருக்குல்ல, இது நல்லா இருக்கு, அந்த கார் நல்லா இருக்கு.
இந்த ரெட்டு ஒயிட்டும் பாரு சூப்பரா இருக்கு. ஆ. பக்கத்துல இருக்கிற கார் பாரு. இது அதோட சூப்பரா இருக்கு.
இது பாருங்க,
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நீங்க இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று தோணும், இதுல மாட்டினா எந்த காரையுமே கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா சேலுக்கு கொண்டு வர மாட்டாங்க. அதை விட முக்கியமான விஷயம், ஆக்சிடென்ட் காருமே இவங்ககிட்ட இல்லை. ஏங்க இந்த இதுக்கு நமக்கெல்லாம் நல்லா இருக்கும் இல்லைங்க.
ம் ம்
சோபிக்கெல்லாம் வந்துட்டு எந்த கார் சொல்லுவோம், எங்க சோபிமாலாம் மேல வந்து எங்க சோபி கதவை திறக்கணும், மேல வந்து கதவை திறந்து இப்படி காத்து, டாடி நாங்க இப்படி போகணும் டாடி, எங்களுக்கு அந்த மாதிரி தான் டாடி கார் வேணும் அப்படிம்பாங்க.
ஓப்பன் மே மேலே ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். அதே மாதிரி இங்கே கார் வாங்கினோம்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு டெய்லி தொண்ணூத்தொம்பது ரூபா சேவ் பண்ணால் போதும், ஈஸியாக நீங்கள் கார் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க.
அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு நீங்க கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு நானூறு ரூபா வந்து நீங்க மிச்சம் பண்ணா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன டீட்டெயில் எல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து நாங்கள் சொல்லிட்டோம். ஏன் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யாராவது வந்து செகண்ட்ஸில் கார் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருப்பீங்க. எவ்வளோ ரேட்டு என்ன அந்த கார் மாடல் அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியாமல் இருக்கும். நம்ம இப்போ சொல்கிறப்ப ஒரு வேளை உங்களுக்கு வந்து மேபி வந்து கார் தேவைப்பட்டுச்சுன்னா நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கார் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த காரை பற்றி டீட்டெயில் போய் நம்ம உள்ள ஆஃபீஸில் கேட்கலாம். அவ்வளோதானங்க?
ம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம்.
டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்க போகிறோம். துர்கா நீங்கள் கார் ஓட்டுவீங்களா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல கேட்பீங்க. எனக்கு கார் ஓட்ட தெரியாது. ஏன் கார் பார்த்துட்டு வந்தோம், அதோட டீட்டெயில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ம் நீங்கள் பார்த்துருந்தீங்களே, இது வந்து thirteen point six eight lakh வருது. ஓகேங்களா? ஃபோர்டீன் லேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அரௌண்ட் அரௌண்ட் வருது.
ஓ
நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த two hundred rupees per day per lakh அப்படின்ற கான்செப்டில் தான் நம்ம இது வந்து இது பண்ணுறோம்.
ஓகே
ஓகேங்களா? Simple as simple as that. இப்போ two hundred rupees per day per lakh அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஒரு லட்சத்துக்கு நீங்கள் டூ டெய்லி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை நைன்டி நைன் ருபீஸ் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ அமௌண்ட் வந்து உங்களுக்கு டேலி ஆகும்.
ஓகே
ஓகேங்களா? ஸோ ஃபோர்டீன் ஃபோர்டீன் லேக்ஸ் அப்படிங்கும்போது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பெர் டே சேவ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஈஸி இஎம்ஐ நீங்கள் முடிச்சுக்கலாம். இல்லை இன்னும் டென்யூர் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கம்மியாக தான் வரும். ஸோ நைன்டி நைன் கூட வராது. ஸோ இன்னுமே கம்மியாக தான் கம்மியாக தான் வரும். ஸோ அதை தான் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. இதுதான் வெஹிக்கிள் நீங்கள் பார்த்தது. ஓகேயா?
ஓகே
ஸோ இன்டீரியர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
ஓகேங்களா? ஸோ சன்ரூஃப் இருக்குது உங்களுக்கு இதுலேயே.
ஓகே ஆ ம்
சரிங்களா? So alloy wheels, regular proper service maintain ஆயிருக்கு. இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து வேலிடாக இருக்குது.
ஓகே. ஆனால் இப்போ இப்போ நாங்கள் இந்த கார் புக் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, இப்போ எவ்வளோ நாளில் வந்து எங்களுக்கு பேப்பர் ஒர்க்லாம் முடிச்சு கொடுப்பீங்க?
மேக்ஸிமம் ஒன் டே. நீங்கள் இப்போ நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் நாளைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்களா?
அவ்வளோதாங்க மேம்.
ஓ
எல்லா பேப்பர் ஒர்க்கும் நம்ம சைட்லேருந்தே பார்த்துருவோம். நீங்கள் அப்ரூவல் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும். நாளைக்கு நீங்கள் ஈவினிங் வந்து வண்டி
இந்த வாரண்டி கேரண்டி இதெல்லாம் இருக்குங்களா?
ஆ ஒன் ஒன் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ வாரண்ட்டி வந்துடும். எல்லாமே கவரேஜ் வந்துடும். அண்ட் டுவெல் மந்த் வந்து எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி ஆப்ஷன் வந்து நம்ம கொடுக்குறோம். எது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து engine and gear box and A C இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த் எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி நம்ம கொடுக்குறோம்.
ah.
அது நீங்கள் ஆப் வேணும்னா ஆப்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு ஆடி ஆஃபரும் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா?
இதுல இருந்து ஏதாவது கம்மி பண்ற பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நான் உங்களுக்கு, ஏன்னா ஆடி ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு நம்மக்கிட்ட, ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அது நான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஒன்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் இது பண்ணிக்கலாம். ஃபைனல் ப்ரைஸ்
சரி, இப்போ ஒரு எடுத்துட்டு போயிட்டு இப்போ ஒன் வீக் ஓட்டி பார்த்துட்டு ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஏதாவது மா
அதில் இஷ்யூஸ் இருக்குது அதில் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எதுவுமே வரி பண்ணிக்கணும். இதில் ஒன் வீக் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தான் ரேஞ்ச், ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே நீங்கள் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் அதில் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணிடலாம் காரை. நீங்கள் பே பண்ண அமௌண்ட் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம், இல்லை வேறு கார் நீங்கள் வேணும்னாலும் வேறு கார் எடுத்துக்கலாம். எந்த டிடெக்ஷனும் இல்லாமல் நாங்கள் பே பண்ண அமௌண்ட் நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து கேட்டாச்சு. நம்ம வந்து அந்த கியா கார் தான் கேட்டிருக்கோம். டெஸ்ட் டிரைவ் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து வச்சிருக்காங்க. கார் ஓட்டலாம் வாங்க. அங்கே பாருங்க கியா கார். எங்க இது மேலே ஓப்பன் ஆகுமாங்க? டைம் கியா காரில் உட்கார போகிறேன் வாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்மூத்தாக போதான்னு பார்க்கலாம் வாங்க. ஏய் உள்ள நல்லா இருக்குங்க. ம் செம்மையா இருக்குல்ல உள்ள. இதுல எடுங்க.
லைட்டாக அந்த கால் காலை போய் கால் லைட்டாக எடுங்க.
ஓ இவ்வளவுதான் கார் ஓட்டுறதா?
நல்லா கால் கால் எடுத்து
வெட்டுக்கிறவன கார் ஓட்டிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கேன். என் புருஷன் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டிட்டு முன்னாடி போயிட்டு இருக்காரு. இருங்க நான் காமிக்கிறேன். அங்க பாருங்க, நம்ம கார் அங்க போயிட்டு இருக்கு. கியா கார் தான் டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை விட்டுட்டு எங்க வீட்டுக்காரர் தான் ஓட்டிட்டு இருக்காரு. நானும் ஓட்டி பார்த்தேன், ஈஸியாக தான் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தானா. நானும் சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்த்தேன், ரொம்ப தூரம்லாம் போகல. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட்டின காரு கியா காராக போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே அவ்வளோ தண்ணி நிற்கிது. சென்னையில் தண்ணி வரும்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த மழைக்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி நிற்கிது. அங்கே ஒரு வீடு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து வீடே கட்டியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கார் பா கார் பார்க்கிங் போட்டாங்க. இங்கே வந்து லேண்டு வேற இங்கே வந்து சேலுக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சுற்றி வீடெல்லாம் நல்லா பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்கு. பரவாயில்ல, சரி நமக்காக தான் வெயிட் பண்றாங்க, நம்ம போவோம் டப்புன்னு. ஏங்க என்ன எங்க விட்டுட்டு வந்த?
ஆ ஏன்
நீ மட்டும் சல்லுன்னு வந்துட்ட.
ஒரு லைட்டாக கால் மாற்றிட்டு
இல்லை
ஆ
பெடல் மாத்தி டச் பண்ணிட்டாரு.
இல்ல இவர் ஃபாஸ்டா போகணும்னு போயிருப்பாரு. ஆமா தானே? தெரியும் தெரியும். சொக்காட்டா ஏங்க எப்படி இருந்துச்சு அந்த காரு?
ம் சூப்பராக இருந்துச்சு, ஓட்டுறதுக்கு அருமையாக இருந்துச்சு.
ஓட்ட தெரியாத நானே கார் ஓட்டிட்டேன். செம்மையா இருந்துச்சு.
அது ஆட்டோமேட்டிக் கியர் தானே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
ஆனா ஆ சூப்பரா இருந்துச்சு. நான் பயந்துட்டே போனேன். அப்புறம் அப்படியே பயம் போயிருச்சு. கொஞ்சம் தூரம் தான் போனேன் அப்படிங்கிறது அந்த தூரம் அவ்வளோதான் நான் போனேன். ஆனால் இவர் சல்லுன்னு, ஆனால் இவர் சல்லுன்னு ஓட்டிட்டாரு.
நல்லா தானே ஓட்டினாங்க. நாம் கொஞ்சம் ஓட்டுவோம்ல தெரியுமா? ஆ
பெரிய ஆள் தான் நீங்க.
ம் நீயும் ஓட்டலாம், நீங்கள் கொஞ்சம் வேகமாக ஓட்டிருக்கலாம்.
எனக்கு பயத்துல வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இல்லைன்னா ஓட்டியிருப்பேன்.
சரி, கார் வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது நீ தான் ஓட்டு வரணும்.
இந்த நிலைமையில என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்ன இந்த அளவுக்கு நம்புற புருஷன் கிடைச்சதுக்கெல்லாம் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
பைபாஸில் பை பைபாஸில் ஓட்டுறது, நீ பாட்டுக்கு அப்படியே விட்டு அடிச்சுன்னு நேராக போயிட்டு இருக்கணும்.
நான் பாட்டு அப்படியே விட்டு அடிச்சுன்னா கம்முந்துட்டு போய் கீழே பப்பளம் மாதிரி விழுந்துடலாம்.
நேராக போயிட்டே இருக்கும் சொல்லணும்.
கம்மு டிராப்ஸ் ஒரு மாதிரி பேச சொல்றது கவுண்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காரோட மொத்த டீட்டெயிலும் வந்து கேட்டாச்சு. ஆனால் பேப்பர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த பேப்பர் டீட்டெயிலாம் நம்ம வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம எந்த கார் எடுத்திருக்கோம் என்னங்கிறது. இப்போ நம்ம ஒரு சாம்பிளுக்கு ஒரு கார் வந்து நம்ம கேட்டிருக்கோம், கியா கார் கேட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களோட பிரான்ச் கூட ரெண்டு பிரான்ச் இருக்குங்களா. ஒன்று வந்து திருவேற்காடுல இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாவலூரில் இருக்குது. நிறைய பக்கம் இவங்களுக்கு பிரான்ச் இருக்குது. சென்னையில் இந்த ரெண்டு இருக்குது இல்லைங்க. அவ்வளோதான். உங்ககிட்ட வந்து இந்த முக்கியமான விஷயத்த சொல்லிட்டேன். நீங்கள் வந்து கார் எடுக்கிற பிளான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோரோட நம்பர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணியே கேட்டுக்கலாம். இல்லை பக்கத்தில் இருந்தீங்கன்னா நேரில் வந்து கேட்டுக்கோங்க. சென்னைக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் நைன்டி நைன் ருபீஸுக்கு வீட்லேயே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தொண்ணூத்தொம்பது ரூபாய் காரை வீட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஓட்டி பாருங்க, பிடிக்கலைன்னா மாற்றிக்கலாம். தொண்ணூத்தொம்பது ரூபா திரும்பவும் கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டாடா.
டாடா.